Hello friends, welcome to Tamil Priya official cat channel. Live போயிட்டு இருக்கும்போதே என்னன்னு தெரியல, லைவ் கட் ஆயிடுச்சு. இப்போ நான் திரும்பி லைவ் கனெக்ட் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட் ரெண்டு பேர் ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருந்தாங்க, சாட் பண்ணிட்டு இருந்தாங்க லைவ்ல. என்னுடைய பேட் லக், டக்குன்னு லைவ் கட் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் டைம்ன்றதுனால எதுக்காக கட் ஆச்சு, என்ன தப்பு பண்ணேன்னு தெரியல, டக்குன்னு லைவ் கட் ஆயிடுச்சு. Tamil Priya official வாங்க பேசலாம் கேட் சேனல். நல்ல உறக்கமும் ஷைனி பிறண்டு பிறண்டு படுத்தாவுது.
ம். உங்களுக்கு டாய்ஸா போயிடுச்சா? ம். என்னுடைய பர்த்டே கிஃப்ட் வந்து உங்களுக்கு டாய்ஸ் மாதிரி வச்சு விளாண்டுட்டு இருக்கீங்க. விளாண்டுட்டு தூங்குறீங்க அதுக்கே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? Tamil Priya official cat channel வாங்க பேசலாம். ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? Hi my friends. உங்களுக்கு எங்கேருந்து தான் தூக்கம் வருதோ தெரியலடா சிம்பா, எங்களுக்கெல்லாம் தூக்கமே வரமாட்டுது. Welcome to Tamil Priya official cat channel. வாங்க பேசலாம். டைகர் எங்க போனான்னு தெரியல. நீங்க ரெண்டு பேரும் மட்டும் நல்லா ஃபேன் காத்துல தூங்கிட்டு இருக்கீங்க.
Hi Mano vlog. இருக்கேன் இருக்கேன். லைவ் கட் ஆயிடுச்சு. என்னன்னே தெரியல. இது ஃபர்ஸ்ட் டைம் லைவ் இல்லையா? எனக்கு எதுக்காக கட் ஆச்சுன்னே எனக்கு தெரியல. அப்புறம் திருப்பி லைவ் நான் கனெக்ட் பண்ணிட்டேன். ஆ ஷைனி ஷைனி தூங்குறாங்க. இவங்க ஷைனி ஷைனி இருக்காங்க. அவங்க சிம்பா தூங்கிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு குட்டீஸ் காணோம், ஓடிடுச்சு வெளியில. பயங்கர தூக்கம். மனோ விளாக் ரெண்டாவது லைக்குடன் Mano. Thank you thank you Mano, like பண்ணதுக்கு. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு லைவ். என்னன்னே தெரியல, டக்குன்னு கட் ஆயிடுச்சு. கட் ஆனோடனே எனக்கு அப்புறம் திரும்பி போய் ஃபர்ஸ்ட்லேருந்து கனெக்ட் பண்ணிட்டு வரேன். மனோ விளாக் என்ன பண்றீங்க? ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா? நானும் பூனை வைத்திருக்கேன். மனோ விளாக் நானும் பூனை வைத்திருக்கேன். ஓ அப்படிங்களா? பாக்குறேன் உங்க சேனல்ல போய் உங்க குட்டீஸ்லாம் இருக்குதான்னு பாக்குறேன். ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்களா பெங்களூர்ல? ஓ ஓ பிஸியால இருப்பீங்க, பரவாயில்லையே. கடையும் வச்சுக்கிட்டு சேனலும் ரன் பண்றீங்களே. என்னால ஹாஸ்பிட்டல் போய்கிட்டு ச- இது லைவும் போட முடியல, வீடியோவும் போட முடியாது. எப்பயோ கொஞ்சம் தான் டைம் கிடைக்கும். சண்டே மட்டும்தான் லீவு கிடைக்கும் எனக்கு. நான் ஹாஸ்பிட்டல் நர்ஸா போயிட்டு இருக்கேன். மனோ விளாக் நீங்க என்ன பண் என்ன வேலை பாக்குறீங்களா? அதான் நர்ஸா போயிட்டு இருக்கேன். மனோ விளாக் நான் இன்னும் லைவ் போடல. அப்படிதான் பிரதர், நாங்களுமே வந்துட்டு எப்படி போறது, டைமும் எனக்கு செட் ஆகாது ஒண்ணு. எப்படி போறது என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டே இருப்பேன். ஓஹோ சூப்பர். மனோ விளாக் ஓஹோ super. Thank you thank you friend. போடுங்க, லைவ் போடுங்க. ஏன் லைவ் போடல?
இவங்கள புடிச்சு வச்சு ஒரு இடத்துல லைவ் போடவே முடியாது. இப்ப ரொம்ப அதிசயம் உள்ள தூங்கிட்டு இருக்காங்க. இவங்கள புடிச்சு வச்சு லைவ் போடுறது ரொம்ப கஷ்டமா இருக்கும் எனக்கு. இப்ப எப்படி எப்படியும் ஒரு டூ ஹவர்ஸ் இவங்கள புடிச்சு வைக்க நான் ட்ரை பண்ணேன். இங்க கொண்டாந்து படுக்க வச்சு தூங்க வச்சுட்டு அதுலயும் மூணு குட்டீஸ்ல ஒருத்தவங்க எழுந்திரிச்சு ஓடிட்டாங்க. மனோ விளாக் ஷார்ட் தான் போட்டிருக்கேன். ஓ, ஏன் தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்றீங்க? மனோவில தீபாவளிக்கு லைவ் போட போறீங்களா? தீபாவளி வரைக்கும் வெயிட் பண்ண போறீங்களா? ஏன் அப்படி? அப்பதான் கொஞ்சம் ஃப்ரீயா இருப்பீங்களோ? வியாபாரம் பிஸியா இருக்கேன். ஓ, வே மனோ வியாபாரம் பிஸியா இருக்கீங்களா? சரி, ஓகே ஓகே. நான் ஒன் டைம் தான் பெங்களூர் வந்திருக்கேன். ஆனால் நல்லா இருக்குங்க அந்த கிளைமேட், ஜில் கிளைமேட். அந்த எம்ஜி சாலைன்னு சொல்லிட்டு அங்கே ஒரு ஹாஸ்பிட்டல், ஆர்மி ஹாஸ்பிட்டல்னு நினைக்கிறேன். அங்கே இன்டர்வியூக்காக வந்திருந்தோம் ஒரு தடவை. அது ஒரு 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 வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னே. எம்ஜி ரோடுன்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. மறந்துட்டேன் அந்த அட்ரஸ் கூட. ஓ, மனோ விளாக் இப்போது நல்ல வியாபாரம் சூப்பர். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் அரசு நர்ஸா? மனோ விளாக் நீங்கள் அரசு நர்ஸா? இல்லை, ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். தனியாரில் தான் நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அதுக்கு தான் இன்டர்வியூக்கு அங்கே வந்தேன். அந்த ஹாஸ்பிட்டல் எம்ஜி சாலைன்னு சொல்லிட்டு பெங்களூர்ல இருக்கு இல்லைங்களா, அங்கே அந்த சொல்லிட்டு இருக்கு பாருங்க. அங்கே தான் இன்டர்வியூக்கு வந்திருந்தேன். பட்டு செட் ஆகலை அது. இல்லையே, இன்ஸ்டாவில் இல்லை. இதுக்கு மேலே தான் அதெல்லாம் ஓப்பன் பண்ணணும். இன்ஸ்டாவில் இருக்கீங்களா? இல்லை.
மனோ விலாக் என் கம்யூனிஸ்ட் போஸ்ட்ல நம்பர் இருக்கு. ஓஹோ! Okay friend. அதில் பேசுங்க. ஹலோ சிம்பா, தூங்குனது போதும் ஏந்திருங்கடா. ஷைனி welcome.